வீட்டில் வந்து அம்மா, நான், தங்கச்சி மூணு பேர் தான். இப்போ நான் தான் வந்து ஃபேமிலியை லீட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அப்போ வந்து என்னை வந்து மாப்பிள்ளை பார்க்க வரும்போது அவங்க வந்து பாரமாக நினைக்கிறாங்க. அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாரமாக நினை.
பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ப்ரொஃபஷன் தான் சார். இப்போ கரண்டான இதில் சினாரியோவில் பார்த்தீங்கன்னா government job, I T job, bank sector, அந்த மூணுல இருக்கிறவங்களுக்கு கேரண்டீட் சார் marriage, ப்ரொவைடட் அவங்க ஏஜ் வந்து தேர்ட்டிக்குள்ளே இருந்தா. இப்போ அது பார்த்தீங்கன்னா.
பையனை விட பெண் அதிகமா படிச்சிருக்க கூடாது, மதிக்க மாட்டா.
அதிகமா படிச்சா மதிக்க மாட்டே நீ வீட்டுக்கு, அப்புறம் நீ மீடியால இருக்க, நீ வந்து வீடியோஸ்ல ஃபீச்சர் ஆகுற.
ஆ. ம்.
இது வந்து எ- என்ன மாதிரி ஒரு டேர்ம் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா.
அக்கா அண்ணனுக்கு ஒரு கண்டிஷன் போட்டாங்க, மது பிடிக்க மது குடிக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது.
ம்.
அம்மாவும் அதே கண்டிஷன் தான் போட்டிருக்காங்க ஐயாவுக்கு.
ம்.
இதெல்லாம் நம்மளோட ஒழுக்கமான செயல்கள் தானே. ஆண்னா வந்து மது குடிக்கணும், தம் அடிக்கணும் அப்படின்னு கண்டிஷன் இருக்கான்னா, இதெல்லாம் இயல்பா உள்ளது போய் ஒரு கண்டிஷன் கிடையாது.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டு நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
ரெண்டு கண்டிஷன்ஸ் போட்டேன் சார் நான்.
ம்.
எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஸ் தான் நாங்கள்.
ம்.
என்னென்னா எனக்கு வந்து இந்த வ ஸ்மெல், வத்துப்பட்டி ஸ்மெல்லே எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்காது.
ஆ, என்ன ஸ்மெல்லு? வருத்த தீப்பெட்டியா?
தீப்பெட்டி.
ஓகே, வத்திப்பட்டி ஸ்மெல்லா?
ஆமாங்க சார், அந்த வத்திப்பட்டி இல்லை, வத்துப்பட்டி வத்துப்பட்டி ஸ்மெல்லே ஆ மேட்ச் பாக்ஸும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நான் வருத்தப்பட்டி ஸ்மெல்லுன்னு எனக்கு டக்குன்னு நினைக்கிறேன், வருத்தப்பட்டி மாதிரி கேட்டு. வத்திப்பட்டி ஸ்மெல்லா?
அந்த ஸ்மெல் பிடிக்கவே பிடிக்காது.
ஆ.
அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கிட்ட நான் கேட்டது வந்து, எனக்கு வந்து இந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது, நீங்கள் எதனா கெட்ட பழக்கம் எதனா இருக்குங்களா, ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டதுக்கு நான் இல்லை, எந்த கெட்ட பழக்கம் இல்லை அந்த கண்டிஷனு
ஆ சொல்லுங்க. ஓகே. ம். ம். சமையலுக்கே லைட்டர் தான் யூஸ் பண்ற, வத்திப்பட்டி கிடையாது. அதனால நோ ஸ்மோக்கிங் சொல்லியிருக்கீங்க.
இல்லை சார். நான் விளக்கு பூஜை பூஜைக்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்ரு தான் சார்.
ஆ. பூஜைக்கு லைட்டர் தான், அதுதான் சொன்னேன்.
ஆமாம்,
வீட்டிலேயே வத்திப்பட்டி கிடையாது, உங்க வாழ்க்கையில நோ ஸ்மோக்கிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க சார்,
ஆ, ஒரு ஒரு கண்டிஷன்.
ஆமாம். அது ஒரு கண்டிஷன்ஸ்.
ஆ,
அதே மாதிரி அவரும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அடுத்தது வந்து நான் வந்து marriage ஆகி பண்ணிவிட்டு நான் வேலைக்கு போகணும், எனக்கு வந்து வெளியே நான் வரணும்.
நீங்க வேலைக்கு போகணுங்கிற கண்டிஷன் வச்சீங்க.
ஆ கண்டிஷன் வச்சேன் சார்.
ம்.
நான் ஓகே பண்ணலாம்.
உங்க கண்டிஷனுக்கு அவர் என்ன சொன்னார் அன்னைக்கு? அவர் அன்னைக்கு ஸ்மோக் பண்ணாரா இல்ல நான் நான் ஸ்மோக்கர் அவரு?
இல்லை சார், அது இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு. எங்கள் அம்மா என்னென்னா அந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, உனக்கு அந்த மாதிரி எதனா ஒரு ஹஸ்பண்ட் தான் உன்னை பார்த்து வைக்கணும், சும்மா சிம்பிளாக அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அதனால எனக்கு ஒரு பயம் இந்த மாதிரி.
அவர் ஏதாவது உங்கள்கிட்ட கண்டிஷன் போட்டாரா?
அவ ஆ போட்டிருக்காங்க சார்.
அது சொல்லுங்க.
அவர்.
நான் நான் வந்து சண்டேஸ் ஆனால் நான் கிரவுண்டுக்கு போனேன் சார்.
நீங்க என்ன கண்டிஷன் போட்டீங்க அவங்ககிட்ட? ம்.
ஃப்ரெண்ட்ஸும் கூட வெளியே போனோம். ஈவினிங் நைட்டு லைட்டாக வருவேன், அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் கண்டிஷன் என்ன, இப்போ சில இதில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், விட மாட்டாங்க. நீங்கள் ஒரு சண்டேஸ் ஆனால் என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எனக்கு இருக்கிறது ஒரு சண்டே தான், அதெல்லாம் பேசக்கூடாது. நான் சண்டேஸ் ஆனால் கிரவுண்டுக்கு போவேன், விளையாடுவேன், ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசுவேன். இதெல்லாம் கண்டிஷன் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஃபேமிலி ஒழுங்காக ரன் பண்ணணும், பார்த்துக்கணும், பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்துக்கணும், அப்படி இருக்கணும்.
ஆ ஆ
ஃப்யூச்சரில் நான் என்ன தண்ணி கொடுத்தனும் போகாமல் இருந்தாலும் நீங்கள் ஒத்துக்கிட்டு வரணும்.
ஆ
இதெல்லாம் வந்து நான் கண்டிஷன் கொடுத்து தான் பண்ணணும் சார்.
ம்
சார் ஒரு நிமிஷம் சார்.
கண்டிஷன் ஓகே வந்து.
ம்
அ- அக்கா அண்ணனுக்கு ஒரு கண்டிஷன் போட்டாங்க, மது பிடிக்க மது குடிக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது.
ம்
அம்மாவும் அதே கண்டிஷன் தான் போட்டிருக்காங்க ஐயாவுக்கு.
ம்
இதெல்லாம் நம்மளோட ஒழுக்கமான செயல்கள் தானே.
ம்
ஆண்னா வந்து மது குடிக்கணும், அஹ், தம் அடிக்கணும் அப்படின்றது கண்டிஷன் இருக்கான்னா இதெல்லாம் இயல்பா உள்ளது போய் ஒரு கண்டிஷன் கிடையாது. இதெல்லாம் அஸ்பர் நம்ம இருக்கணும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, எனக்கு அந்த
ஆ
சார் அது கண்டிஷன் இல்லைன்னு சொல்லாதீங்க.
ஸ்மெல்லு பிடிக்காது.
ஸ்மெல்லு பிடிக்காதுங்கிறத
ஆ
லைஃபே வீணா போகுது சார், அதால
சொல்லல. ஏன் ஒரு
அது அதனால
இல்ல அவர் அவர் என்ன இருங்க, அவர் என்ன
ஆண்னாலே ஏன் அந்த மனப்பான்மை வருது?
லைஃபே வீணா போகுது
சொல்ல
ஆண்னா தண்ணி அடிப்பான், தம் அடிப்பான், அது இருக்கவே கூடாது, இது ஒரு கண்டிஷனா?
ஆக்சுவலி இந்த ட்ரிங்க் பண்றது, ஸ்மோக் பண்றது இதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, ரெண்டு பேரோட இன்டர் பர்சனல்ல இது இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்மெல்லோ அந்த இதுவோ வந்துட்டு ஒருத்தருக்கு பிடிக்காதுங்கிறப்ப இன்னொருத்தர் அதை விட்டு தான் ஆகணும்.
இல்ல ஒரு நிமிஷம்.
இது நம்ம மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ அப்பா அம்மா கூடயோ நம்ம ரொம்ப நெருக்கமா இருக்க மாட்டோம். இந்த ஸ்மெல்லோ எதுவோ அவங்கள அஃபெக்ட் பண்ணாது. அதனால அது ஒரு பெரிய விஷயமா யாருக்கும் தெரியறதில்ல. ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு வரும்போது இந்த ஸ்மெல் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிருவாங்களா, அதை வந்து மெயினா பார்த்து தான் ஆகணும். ப்ளஸ்
இல்ல நான் இவங்க கிட்ட
சார்
இல்ல, இது
கேட்கறேன், ஏன்னா நான் நிறைய கண்டி
அதாவது
அக்செப்டன்ஸ் தான் லவ், அக்செப்டன்ஸ் தான் சார் லவ்.
இருங்க, அவங்க இருங்க,
அதுக்காண்டியே இந்த பழக்கம் இருக்காம இருக்கிறது நல்லது.
எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவங்க சொல்ற கண்டிஷன்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? இதெல்லாம் ஒழுக்கமா இருக்கிறதுக்கான பேசிக்கான விஷயம் சொல்றீங்கல்ல, உங்களை எந்த மாதிரிலாம் கண்டிஷன் போட்டு டார்ச்சர் பண்றாங்க, அலற விடுறாங்க? ஆமா சொல்லுங்க.
பையனை விட பொண்ணு அதிகமா படிச்சிருக்கு, அப்படி அதிகமா படிச்சா மதிக்க மாட்டேன், நீ வந்து பிடெக் படிச்சிருக்க, அடுத்து வந்து இப்போ ரிசர்ச் ஸ்காலர் ஆக போற, அதனால நீ எப்படி என் பையனை மதிப்ப, நீ வந்து மதிக்க மாட்ட, அது ஒண்ணு.
ஆ ம் ம் அதாவது பையனை விட பெண் அதிகமா படிச்சிருக்க கூடாது, மதிக்க மாட்டேன்.
அப்புறம் நீ மீடியால இருக்க, அதிகமா படிச்சா மதிக்க மாட்ட நீ வீட்டுக்கு. அப்புறம் நீ மீடியால இருக்க, நீ வந்து வீடியோஸ்ல ஃபீச்சர் ஆகுற, இது வந்து என்ன மாதிரி ஒரு டேர்ம் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா குடும்பத்துல இருக்க எந்த பொண்ணும் வந்து மீடியால இருக்க மாட்டா அப்படின்னு ஜென்ரலைஸ்டா ஒண்ணு வந்து பண்றாங்க.
ஆ ம் கரெக்ட்.
இது ஆ இப்போ நான் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நைட் வந்து ஒரு பதினோரு மணிக்கு தாண்டி வீட்டுக்கு போனேன் அப்படின்னா பதினோரு மணி தாண்டி வீட்டுக்கு வர உன்னையெல்லாம் யாரு கல்யாணம் பண்ணிப்பா?
குடும்ப பெண்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி உங்களை கார்னர் பண்றாங்க.
இது வந்து ஏன் அதே ஒரு அதே என்னோட கொலீக் வந்து பதினோரு மணிக்கு அவன் அவனும் வீட்டுக்கு போறான், அவனை யாரும் கேட்கறது இல்ல.
சார்.
பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வரியே உன்னை யாரு வந்து கல்யாணம் பண்ணிப்பான்னு அவனை யாரும் கேட்கறது இல்ல. ஆனா ஒரு பொண்ணா நான் இதை ஃபேஸ் பண்றேன். என்னோட அம்மா இதனால பயப்படுறாங்க, ஐயோ பதினோரு மணிக்கு நம்ம பிள்ளை வீட்டுக்கு வருது, அவங்களுக்கு வந்து பத்திரமா அவ வராளான்ற பயத்தை தாண்டி பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லிடுவானோ, நம்ம பொண்ணுக்கு இதனால கல்யாணம் நடக்காம போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு. எங்க இதை என்கிட்ட சொன்னா நான் வந்து வருத்தப்படுவேனோ அப்படின்னு அவங்க வந்து என்கிட்ட இதை சொல்லாம வேணா இருக்கலாம், ஆனா அவங்களோட பயம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது.
இப்போ வந்து நம்ம அலைன்ஸ் பார்க்க போகிறோம். அலைன்ஸ் பார்த்துன்னு என்ன கேட்குறாங்க, மாப்பிள்ளைக்கு என்ன ஏஜ், இருபத்தெட்டா, சொந்த வீடு இருக்கா, கண்டிப்பாக கேட்குறாங்க. எல்லாருமே எதிர்பார்க்குறது மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கா, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், மாப்பிள்ளை என்ன சம்பளம் வாங்குறாரு, எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறாங்களா உள்நாட்டில் ஒர்க் பண்ணுறாங்களா, கல்யாணம் ஆனே பொண்ணை அம்மா அம்மா அப்பா கூட இருக்குமா இல்லை மாப்பிள்ளை தனியாக ஒர்க் பண்ணுற அங்கே வச்சுருவாங்கன்னா கேட்பாங்க. இதான் சார் மேக்ஸிமம் போடுற கண்டிஷனாக இருக்குது. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது நம்ம காலேஜ் முடிச்சோடனே இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு காலேஜ் சில பேர் முடிக்கிறாங்க. முடிச்ச உடனே எடுத்த உடனே ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினா ஃபாரின் போகணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபாரின் மாப்பிள்ளை எங்களுக்கு வேணாம், உள்ளூர் வேணும். ஆனால் உள்ளூர்லேயே ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சம்பளம் வாங்கணும். எந்த கம்பெனிலுமே இப்போ வந்து எடுத்தோடனே எண்பது தொண்ணூறு சம்பளம் தரது கிடையாது. ஸ்டார்டிங் பேசிக்கே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, நான் ஐடி போனோன்னா ஒரு பதினஞ்சு பத்து தான் தராங்க. நாங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வந்து தான் நாங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். எடுத்தோடனே வந்து செட்டில் ஆன பிறகு தான் கல்யாணம் பண்ணால் எங்களால் முடியாது. அப்படி ரொம்ப கண்டிஷன் போடுறாங்க. ஓகே, பிஸ்னஸ் பண்ணலான்னா பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை வேணாம், எப்போ லாஸ் ஆகும்னு எங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி கண்டிஷன்லாம் போடுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போனால் பொண்ணுங்களுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே போடுறதே கிடையாது. இவ்வளோ வரதட்சணை கொடுக்கணும், இவ்வளோ நகை வேணும், சீர் வேணும், எதுவுமே நாங்கள் கேட்க மாட்டோம். ஸோ பொண்ணு கிடைக்குதா ஓகே.
சொல்லுங்க, என்னன்னா கண்டிஷன் போட்டு உங்களை அலற விடுறாங்க?
சார் இப்போ எங் சார் எங்கள் வீட்டில் வந்து அம்மா, நான், தங்கச்சி மூணு பேர் தான். இப்போ நான் தான் வந்து ஃபேமிலியை லீட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அப்போ வந்து என்னை வந்து மாப்பிள்ளை பார்க்க வரும்போது அவங்க வந்து பாரமாக நினைக்கிறாங்க. அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாரமாக நினைக்கிறாங்க. நான் வேலைக்கு போய் அம்மாவையும் தங்கச்சியும் நான் பார்த்துப்பேன். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ வேலைக்கு போகக்கூடாது, அம்மாவையும் தங்கச்சியும் உன்னால் எப் எவ்வளோ வருஷம் பார்த்துக்க முடியும், நான் எவ்வளோ வருஷம் அவள் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் அவள் அவளோட இது பார்த்துப்பா. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ ரெண்டு பேர் இருக்காங்க, இது வந்து பாரம் தான், நம்ம மேலே தான் அவங்க வந்து விழுகும், அதனால பாரமாக இருக்கும், அதனால அதனாலே வந்து நிறைய ரிஜெக்ட் ஆகுது.
மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ப்ரொஃபஷன் தான் சார். இப்போ கரண்ட்டான இதில் சினாரியோவில் பார்த்தீங்கன்னா government job, I T job, bank sector, அந்த மூணில் இருக்கிறவங்களுக்கு கேரண்டீட் சார் marriage, ப்ரொவைடட் அவங்க ஏஜ் வந்து தேர்ட்டிக்குள்ளே இருந்தா. இப்போ அது பார்த்தீங்கன்னா நம்மளோட பாப்புலேஷனில் இந்த மூணு கேட்டகரியில் இருக்கிறவங்க ஃபார்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க. மெயினாக இப்போ ஐடி கொஞ்சம் நிறைய ஜாப் வரனால ஃபிஃப்டி பர்சன்ட் இருப்பாங்க. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் என்ன சார் பண்ணுறது? நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன். எனக்கு சேலரி பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபிஃப்டீன், அப்புறம் டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஃபைவ், மேக்ஸிமம் போனால் தேர்ட்டிக்குள்ளே தான் போகும். ஆனால் இப்போ நான் பார்க்குற அலையன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணு வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறா, எயிட்டி தௌசண்ட் சம்பளம், நீங்கள் ஒன்று இல்லைனா ஒன்றையாவது வாங்க வேணாமான்னு சார் கேட்குறாங்க சார். நான் டபுள் ஷிஃப்ட் பார்த்தா கூட அந்த அந்த சேலரி எனக்கு வராது சார். அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் சொல்கிறேன் சார், இப்போ கூட நான் ரெண்டு நாள் முன்னாடி நான் வாட்ஸ்அப்பில் ஒரு இது வந்துச்சு, நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், உங்கள் பொண்ணு அதிக சம்பளம் வாங்குதா, பிரச்சனையே இல்லை, அவள் வேலைக்கு போட்டோம், நானும் வேலைக்கு போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து லோனோ எதுனாலுமே பார்த்துக்குறோம், எனக்கு வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எதுவுமே கிடையாது, உங்கள் பொண்ணு நல்லா இருந்தால் சந்தோஷம் தான், நல்ல வேலைக்கு போட்டும்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஏதாவது சண்டை வந்தால் சொல்லி காட்டுவீங்க அப்படின்றாங்க சார். நாங்கள் என்ன சார் பண்ணுறது? கல்யாணம் ஆகாத முக்கால்வாசி பேருக்கு பார்த்தீங்கன்னா சேலரி கம்மியாக இருக்கிறவங்க, இரு பத்து இருபது முப்பது சம்பளம் வாங்குறவங்க, இல்லை ஐம்பதுக்குள்ளே சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் சார் கல்யாணம் ஆக மாட்டுது.